வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் லெபனானில் ஹெஸ்பொல்லாவின் உயர்மட்ட இராணுவ தளபதி ஃபுவாட் ஷுக் மற்றும் ஈரானில் ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோரின் உயர்மட்ட கொலைகளுக்கு பழிவாங்குவதாக உறுதியளித்ததால் பதட்டங்கள் அதிகரித்துள்ளன. லெபனானுக்கும் Israel உக்கும் இடையிலான எல்லையில் இஸ்ரேலிய படைகளுடன் ஹெஸ்பொல்லா தினசரி துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகிறது. Israel மீதான Lebalon ஹெஸ்பொல்லாவின் பழிவாங்கும் தாக்குதலுக்கு Israel உத்தரவாதமாக பதிலடி கொடுப்போம் என்று அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய பதிலடி என்பது ஈரானிய பதிலடி போல நீண்ட கால அவகாசம் எடுத்துக்கொள்ளாது என்பது கடந்த கால வரலாறு. Israel உக்குள் ஹமாஸும் அவர்களது சகாக்களும் அக்டோபர் 7ஆம் தேதி புகுந்து 1200 பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்களை கொன்று 200க்கும் மேற்பட்டவர்களை கடத்திச் சென்ற சம்பவத்திற்கு Israel உடனடியாகவே காசா பகுதியில் பதிலடி கொடுக்க தொடங்கி அது 10வது மாதத்தையும் கடந்து தொடர்கிறது. அதில் சுமார் 40,000 பேர் கொல்லப்பட்டனர் என்கின்றது காசா நிர்வகிக்கும் காசா சுகாதார அமைச்சு. Israel உக்குள் ஹமாஸ் பொதுமக்கள் மீது வீர தாக்குதல் நடத்தியவுடனும் நீங்கள் சமூக வலைதள பதிவுகளில் என்ன பதியப்பட்டன என்பதை பார்த்திருக்கலாம். Israel இன் பதிலடி காசாவில் இறங்கிய போது சமூக வலைதள பதிவுகளையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனந்தமும் அதன் பின் கூக்குரலும் அவற்றில் ஒலித்தன. காரணம் 1200க்கும் 40,000க்கும் இடையே உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். இப்போது கூட கடந்த அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின் பிறந்தவர்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் என்று உலகெங்கும் போராட்டம் நடத்துகிறார்கள். நன்றாக கவனியுங்கள். அப்படி போராட்டம் நடத்தும் நபர்கள் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின் பிறந்தவர்களாக இருப்பார்கள். புரிந்தால் சரி. இந்த காணொளிக்கு பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் தாக்குதல் பற்றி பின்னூட்டம் இடுபவர்கள் முதலில் உங்களுக்கு முன்னால் ஒரு கண்ணாடி இருக்கிறதா பார்த்து விடுங்கள். கண்ணாடி எப்போதும் உங்களையே பிரதிபலிக்கும். அதனால் Israel ஐ தாக்கினால் கடுமையான பதிலடி 1200க்கு 40,000 என்ற விகிதாசார அடிப்படையில் இருக்கலாம் என்பதால் Israel இன் பதிலடியிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பெய்ரூட் புறநகர் பகுதியான தாகியில் உள்ள ஹெஸ்போல்லா தனது தலைமையகத்தை முற்றிலுமாக காலி செய்துள்ளதாக Lebalon ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Lebalon ஊடகம் அல் ஜொம்ஹரியா ஹெஸ்போல்லா அதன் அரசியல் பிரிவு உட்பட பெய்ரூட்டில் இருந்து அதன் முழு செயல்பாட்டையும் பணியாளர்கள், கணனிகள் மற்றும் பிற உபகரணங்களை நகர்த்தியுள்ளது. அண்மையில் பெய்ரூட்டில் தமது உயர்மட்ட ராணுவ தளபதி ஃபுவாட் ஷூக்ரை கொன்றதற்கு Israel விலை செலுத்த வேண்டும் என்று ஹெஸ்போல்லா அச்சுறுத்தி வரும் பின்னணியில் ஹெஸ்போல்லாவை விலை செலுத்தி தமது பெய்ரூட் தலைமையகத்தை நகர்த்தியுள்ளது. ஈரானிய ஆதரவு ஹெஸ்போல்லா குழுவின் தாக்குதலுக்கு Israel இன் பதிலடி தொடர்பாக ஹெஸ்பொல்லா மிக மோசமான நிலைக்கு தயாராகி வருவதாக Lebalon ஊடகம் அல் ஜம்ஹோரியா சுட்டிக்காட்டியுள்ளது. ஹெஸ்பொல்லாவின் அதிமூத்த தளபதி ஃபுவாட் ஷூக் அவர்களின் பெய்ரூட் கோட்டையில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர்தான் ஹெஸ்பொல்லாவின் துணைத் தலைவர் என்றும் சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதை நிரூபிக்கும் விதத்தில் பெய்ரூட்டில் அவரது கட் அவுட்கள் மிகப்பெரிய அளவுகளில் வைக்கப்பட்டிருப்பது உறுதி செய்கின்றது. ஜூலை 27ஆம் தேதி கோலன் பீடபூமிகளில் 12 குழந்தைகளை கொன்று ஏவுகணை தாக்குதலுக்கு Israel குற்றம் சாட்டிய ஷூக்ரை பழிவாங்க ஹெஸ்பொல்லா உறுதியளித்துள்ளது. ஷூக் கொல்லப்பட்ட ஒரு நாள் கழித்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். Lebalon நாடாளுமன்றத்தின் சபாநாயகரும் ஹெஸ்பொல்லாவின் கூட்டாளியுமான நபிக் பெர்ரி நேற்று திங்கட்கிழமை Israel உக்கு எதிரான பதிலடி ஹெஸ்பொல்லாவின் தவிர்க்க முடியாதது என்று கூறினார். பழிவாங்குவது சிறந்த குளிர்ச்சியான உணவு என்றும் அவர் கூறினார். ஏற்கனவே ஒரு சிறந்த குளிர்ச்சியான உணவை உட்கொண்ட ஹமாஸ் இப்போது தமது கட்டுப்பாட்டிலிருந்து அனைத்து நகரங்களையும் Israel இடம் இழந்து இப்போது உயிர் பிழைக்க தரையடியே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை இவர் அறிந்துள்ளாரா தெரியவில்லை. ஈரான், ஹெஸ்பொல்லா மற்றும் அவர்களின் பரம எதிரியான Israel உக்கிடையே நடந்து வரும் மத்திய கிழக்கு பதட்டத்தின் மத்தியில் பல விமான நிறுவனங்கள் பெய்ரூட், டெல் அவிவ் மற்றும் டெஹ்ரான் ஆகிய இடங்களுக்கான விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளன. Tel Aviv, Tehran, Beirut, Amman மற்றும் எர்பில் ஆகிய இடங்களுக்கு விமானங்களை நிறுத்துவதை ஆகஸ்ட் 21 வரை நீட்டிப்பதாக ஜெர்மன் விமான குழுவான லூப்தான்சா தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை ஈரானிய மற்றும் ஈராக்கிய வான்வழியை பயன்படுத்துவதை தவிர்க்கும் என்று அது கூறியது. இது ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து நீடிக்கப்பட்டது. Swiss இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் டெல் அவிவ் மற்றும் பெய்ரூட்டில் இருந்து வரும் தனது விமானங்களின் இடைநிறுத்தத்தை ஆகஸ்ட் 21 வரை நீட்டித்துள்ளதாக கூறியது. ஈரான், ஈராக் மற்றும் Israel மீது வான்வழி ஆகஸ்ட் 21 வரை தவிர்க்கப்படும் என்றும் அது கூறியது. திங்கட்கிழமை ஏர் France மற்றும் அதன் துணை நிறுவனமான டிரான்ஸ்வியா France மற்றும் பெய்ரூட்டுக்கான விமானங்களின் இடைநிறுத்தத்தை ஆகஸ்ட் 14 புதன்கிழமை வரை நீட்டித்தது. ஜூலை 29 முதல் விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அவை மீண்டும் தொடங்குவது தரையில் உள்ள நிலைமை குறித்த புதிய மதிப்பீட்டுக்கு உட்பட்டது என்று ஏர் France ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஏர் France டெல் அவிவ் விமான நிலையத்திற்கு தொடர்ந்து விமானங்களை இயக்கி வருகிறது. மற்ற விமான நிறுவனங்களும் சமீபத்தில் இந்த பகுதியில் தங்கள் விமான அட்டவணைகளை மாற்றியுள்ளன. இந்த விமான இடைநிறுத்தங்கள் போர் சூழ்நிலை காரணமாக Lebalon இலிருந்து வெளியேற காத்திருக்கும் பல்லாயிரக்கணக்கான பயணிகளுக்கு அவர்களது வெளியேற்ற வாய்ப்புகளை கேள்விக்குறியாக்கியுள்ளது.